பரவலாக நாம் பார்க்கலாங்க. இப்போ இந்த மாடர்ன் வேர்ல்டில் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியிலே ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய சித்தாந்தங்கள் Communism ஆகட்டும், Capitalism ஆகட்டும், Socialism ஆகட்டும், இது போன்ற நிறைய விஷயங்கள். இந்த மூன்று கொள்கைகளில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நம்பிக்கைக்கு எதிரான குஃபுரான அடிப்படைகள் என்னென்ன, அம்சங்கள் என்னென்னன்றதை நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ Communism உள்ள குஃபுரான அம்சங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதலாவது சொல்லணும்னா அல்லாஹுவை மறுப்பதுங்க. இந்த நாத்திக சிந்தனை என்று சொல்லலாம். கடவுள் என்று யாருமே இல்லை, மதம் வந்து மனிதர்களை வந்து மோசடிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு மருந்து என்று கார்ல் மார்க்ஸ் அவர் சொன்னார். இதைத்தான் எடுத்து செயல்படுத்துறாங்க நிறைய பேர். இது தெளிவான ஒரு குஃபுர் என்பதுல சந்தேகமே கிடையாது. அடுத்து இரண்டாவது பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய சட்டத்தையும் மார்க்கத்தையும் முழுமையாக நிராகரித்தல். அதாவது மார்க்கம் ஒன்றே, அதாவது மதம்னே ஒன்று தேவையில்லை என்கிற தத்துவம், இது ஒரு குஃப்ரான ஒரு கொள்கை. மூன்றாவது பார்த்தீங்கன்னா, எல்லாமே மெட்டீரியல் தான் என்ற மெட்டீரியலிசம் என்று சொல்லக்கூடிய கான்செப்ட். ஸோ வந்து இதில் வந்து ஆன்மாவாகட்டும், ரூஹ் ஆகட்டும், இறுதி நாள் ஆகட்டும், மறுபடியும் உயிர் தெழுத்தல் ஆகட்டும், இவைகள்லாம் மறுப்பது, இதுவும் குஃப்ரான சிந்தனைகள்ல உறக்கூடியது தான். அடுத்தது வந்து தனிப்பட்ட சொத்துரிமையை முற்றிலும் நிராகரித்தல். இஸ்லாம் வந்து தனிப்பட்ட சொத்துரிமையை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு அழகான மார்க்கம். இது ஒரு தவறான கொள்கை, வழிகேடான கொள்கை. ஆனா இது தனித்து குஃபுர் கிடையாது. நாத்திகத்துடன் சேரும்போது இது குஃபுராக மாறுகிறது. அடுத்து கேபிட்டலிசத்துல உள்ள குஃபுரான அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேபிட்டலிசம்ல இருக்கக்கூடிய எல்லாமே குஃபுர் என்று சொல்ல முடியாது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சில அடிப்படைகள், சில கருத்துக்கள் குஃபுராக அமைகிறது. முக்கியமாக கடவுள் நம்பிக்கையை தவிர்த்து பொருள் தான் முக்கியம், பொருள் தான் முதலாவது என்ற தத்துவம் மெட்டீரியலிசம் என்று சொல்லுவாங்க. பணம் தான் வாழ்க்கையின் நோக்கம் என்று கருதுவது. மாறாக பணம் இல்லைங்க வாழ்க்கை நோக்கம், அல்லாஹ்வை இபாதத் செய்வதுதான் வாழ்க்கை நோக்கமா இருக்கு. வமா ஹலக்து ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன் என்று சொல்றான் அல்லாஹ். நான் மனிதர்களையும் ஜின்களையும் படைத்தது என்னை மட்டுமே வணங்குவதற்காக என்று சொல்றான். மாறாக பணத்தை சம்பாதிக்கிறது என்று சொல்லலை. இரண்டாவது பார்த்தீங்கன்னா ரிபா, வட்டி போன்றவற்றை ஹலால் என்று நம்புவது. ஸோ ஒருவன் வந்து ரிபா என்பது ஹராம் என்று தெரிந்தும் அதை ஹலால் என்று நம்பினா இது பச்சை குஃபராக இருக்கிறது. மூன்றாவது நீங்க பார்க்கலாம், மனிதன் உருவாக்கிய சட்டங்கள் அல்லாவின் சட்டத்தை விட மேலானது என்று நம்புதல். இது அல்லாவின் சட்டத்தை மறுக்கும் ஒரு மிகப்பெரிய பாவமாகும், தெளிவான குஃப்ராகும். இதெல்லாம் கேபிட்டலிசத்தில் இருக்கக்கூடிய குஃப்ரான சில சித்தாந்தங்கள். இதுல சோசியலிசத்துல உள்ள குஃப்ரான அம்சங்கள் சொல்லி பார்த்தோம்னா, அல்லாவை மறுக்கக்கூடிய ஒரு விஷயம் ஏற்கனவே இதை பார்த்துட்டு வரோம். ஏத்திசம், ஸ்டேட் ஏத்திசம் என்று சொல்லுவாங்க. சோவியத் யூனியன்ல போலியான சமத்துவத்துடைய பேர்ல இறை நம்பிக்கையையே வந்து அழிச்சாங்க அவங்க. மத கடமைகளை தடை செஞ்சாங்க. இது இரண்டாவது குஃபுர். தொழுகை, நோன்பு, ஹிஜாப் ஆகியவற்றை அரசு தடை செய்வது ஒரு மார்க்கம் என்பது மதம் என்பதை மறுப்பதை குறிக்கக்கூடியது. அடுத்து மூன்றாவது பார்த்தீங்கன்னா, இந்த மதம் வந்து ரிலீஜியன்ஸ் வந்து மக்கள் கட்டுப்பாட்டுக்கான கருவி என்று கருதுவது. இஸ்லாத்தை போன்ற இறைவனின் கைடன்ஸ் அடிப்படையில் வாழும் மார்க்கத்தை ஒரு பின்னடைந்த ஒரு மார்க்கம் என்று கூறுவது குஃப்ராகும். ஒரு பிற்போக்கான மார்க்கம் அப்படின்னு சொல்வது குஃப்ராகும். அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா, தனியார் சொத்துரிமையை மறுக்கக்கூடிய ஒரு கொள்கை. இது தனித்தே குஃபர் கிடையாது, ஆனால் இதை ஏற்க முடியாத ஒரு சட்டமாக இருக்கிறது. ஸோ எப்போ ஒரு கொள்கை அல்லது கருத்து வந்து குஃப்ராக மாறும் என்றால் சில அடிப்படைகள் அதில் இருக்கணும். அல்லாவை மறுப்பதாகட்டும், இறைவன் போட்ட மார்க்க சட்டங்களை மத சட்டங்களை நிராகரிப்பதாகட்டும், நபிமார்களை மறுக்கிறதாகட்டும், மறுமையை வந்து மறுப்பதாகட்டும், இஸ்லாமிய சட்டத்துக்கு எதிராக மனித சட்டங்களை உயர்த்தி பாராட்டுறதாகட்டும், இப்படியெல்லாம் இருக்கும்போது அது குஃப்ருன்ற நிலைக்கு வருகிறது. அதுவும் மெயினாக இந்த Communism, Socialism போன்றவை வந்து நாத்திகத்துடன் சேரும்போது தெளிவான குஃப்ராக அது மாறுகிறது. கண்டிப்பாக இஸ்லாம் சமத்துவத்தை, பொருளாதார நீதியை ஆதரிக்குதுங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அது வந்து தவறான அடித்தளத்துல இருக்கக்கூடாது. அடுத்து ஏற்கனவே Materialism பத்தி நம்ம பார்த்தோங்க. அது எதனால குஃபர் என்றும் நம்ம பார்த்தோம். எல்லாமே பொருள் தான் என்று நம்புவது. இறைவன் ஆகட்டும், அடுத்தது ஆன்மாவாகட்டும், மறுமை வாழ்க்கை என்பதும் ஆகட்டும், இதெல்லாம் இல்லவே இல்லை, அதெல்லாம் தேவையற்றது என்று சொல்வது மெட்டீரியலிசத்தோட முக்கிய கான்செப்டாக இருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய குஃப்ரான சில விஷயங்கள் என்ன, அல்லாவையும் அவனுக்கு இருக்கக்கூடிய இல்முல் கைபையும் மறுக்கக்கூடிய அம்சங்கள். முத்தகீன்கள் யார் என்று சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், இல்முல் கைபை, அதாவது மறைவான ஞானத்தை நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள் என்று சொல்றான். ஆனால் அதை மறுக்கக்கூடிய ஒரு சித்தாந்தமாக இந்த Materialism கான்செப்ட் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த இல்முல் கைபை வந்து யார் மறுக்கிறாங்களோ அது குஃப்ர்ல இட்டுட்டு போய் விடக்கூடிய விஷயமாக இருக்குது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, வாழ்க்கையே முழுமையா பொருள் மயம்தான், வாழ்க்கை என்பது சாப்பிட்றது, தின்னுறது, தூங்குறது, சந்தோஷமாக இருப்பது என்பதை சொல்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் வந்து நான் மனிதர்களையும் ஜின்களையும் எதற்காக படைச்சேன் அப்படின்னா என்னை வணங்குவதற்காக என்று அல்லாஹ் சொல்றான். 51வது அத்தியாயம் 56வது வசனம். இத்தகைய நோக்கத்தை மறுப்பது வந்து அல்லாஹ்வை மறுப்பது வந்து குஃப்ர் ஆகும். அடுத்த ஒரு ஷிர்க் என்பது எது பார்த்தீங்கன்னா, ஆக்ஷன்ல ஷிர்க் வர்றது, அதாவது செயல்பாடுல ஷிர்க் வர்றது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணத்தையும் வசதியையும் அல்லாஹ்வை விட மேலாக விரும்புவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தீனாருடைய அடிமையாகட்டும், திர்ஹமுடைய அடிமையாகட்டும், இவன்லாம் அழிந்தவராக ஆகிவிட்டாங்க என்று சொல்றாங்க. பணத்தை வந்து இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. ஸோ பணம் தான் வாழ்க்கையோட நோக்கம் என்றால் அது அல்லாஹ்வை விட்டு திருப்பக்கூடிய நிலையா அது ஆகுது. குஃப்ருடைய பாதையில அவர் பயணிக்கக்கூடியவராக ஆயிடுறாரு.
அடுத்து இறுதியாக நம்ம பார்க்க போகிறதாங்க Secularism. Secularism தான் இன்னைக்கு எல்லா நிறைய நாடுகளுடைய கான்செப்டாக இருக்குது, அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய சித்தாந்தமாக இருக்கிறது. இது வந்து இஸ்லாத்துக்கு முரணான ஒரு கொள்கையாக இருக்குது. அது எப்போது குஃப்ராக அமைகிறது என்பதை பார்த்தீங்கன்னா, செக்குலரிசம்னா என்னன்னு சொல்லி நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கொள்ளணுங்க. அது ஒரு கொள்கை. அதில் வந்து மதம் என்பது வந்து தனிப்பட்ட ஒரு விஷயம். அரசியல், சட்டம், கல்வி, அரசாங்கம், வாழ்க்கை முறைகள் ஆகிய அனைத்தும் வந்து மதத்திலிருந்து பிரிக்கப்பட்டிருக்க வேண்டும் சொல்றது தான் Secularism. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா, இறை சட்டத்தை வந்து அரசு மற்றும் சமுதாயம் வந்து வழிகாட்ட முடியாது. மனிதன் தான் சட்டங்களை வந்து வகுத்து கொள்ள வேண்டும். மதம் என்பது தனிப்பட்ட நம்பிக்கையாக மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர பொது இடங்கள்ல அதுக்கு இடம் இல்லை என்பது சொல்வது. ஸோ இஸ்லாத்தின் பார்வையில் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா குஃப்ராக இருக்கின்றது. அதாவது அல்லாஹ்வின் சட்டத்தை மறுப்பது. இஸ்லாம் சொல்லுது அல்லாஹுடைய சட்டம் தான், ஷரியா மட்டும்தான் செல்லுபடியாகும், வேற யாருடைய சட்டமும் செல்லுபடி ஆகாது என்று எல்லா விஷயங்களும் வாழ்க்கையில. ஸோ இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய சட்டங்களை நிராகரித்து முற்றிலுமாக மனிதன் தான் சட்டம் வகுக்கக்கூடியவன் என்று நம்புறது. இது வந்து குஃப்ர் ஆகும். அல்லாஹ் அல்லாத ஒருவரிடம், அல்லாஹ் சொல்றான் சூரா மாயிதால 5வது அத்தியாயம் 44வது வசனம், அல்லாஹ்வின் சட்டம் அல்லாத வேறு ஒருவரின் சட்டப்படி ஆட்சி செய்பவர்கள் காஃபிர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். முதல்ல மதம் என்பதே மதத்தை வந்து அரசியல் மற்றும் சமூகத்திலிருந்து பிரிக்கிறது இந்த சித்தாந்தமே தவறான ஒரு கொள்கையாகும் ஆகும். இஸ்லாத்துல வந்து மதம் மார்க்கமாகட்டும் அரசாகட்டும் ரெண்டுமே ஒன்று தான். முதல்ல ஆரம்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் மார்க்க தலைவராக மட்டும் இல்லை, மாறாக அரசு தலைவராகவும் அவங்களே தான் இருந்தாங்க. மதத்தை வந்து தனிப்பட்ட விஷயமாக மாற்றுவது இஸ்லாத்தை குறைக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது, குஃப்ராகவும் அது ஆகும். அடுத்த ஒரு மூன்றாவது விஷயம் வந்து மனித சட்டங்களை அல்லாஹ்வுடைய சட்டத்தை விட மேலாக கருதுவது. இது வந்து தாகூத்துடைய கொள்கையாக இருக்கிறது, தாகூத்தாக இருக்கிறது. ஒருவன் அல்லாஹ்வுடைய சட்டங்களை புறக்கணித்து தனிப்பட்ட சட்டங்களை மேலாக நம்பினால் இது குஃப்ராகும். மேலும் வந்து மதம் சார்ந்த உணர்வுகளை ஒடுக்குதல், அதாவது சில செக்குலர் நாட்டில் ஹிஜாபை தடை செஞ்சிருக்காங்க, தொழுகையை தடை செஞ்சிருக்காங்க, மார்க்க கல்வியை தடை செஞ்சிருக்கிறாங்க. இது அனைத்தும் வந்து ஒரு மத உரிமையை ஒடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இஸ்லாத்துல இது மிகப்பெரிய ஒரு அநியாயமாக இருக்குது. குறிப்பா நீங்க பார்க்கலாம், ஷுவைப் அலை இஸ்லாம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறும் இன்றைய இருக்கக்கூடிய மாடர்ன் Secularism என்ற கொள்கையும் எந்த வகையில ஒத்துப்போகுது என்பதை நீங்க பார்க்கலாம். அல்லாஹ் அதை வந்து என்ன செய்யறான், அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றுல அழகா சொல்லி காட்டுறான். குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு நீங்கள் புரிந்து கொள்ளலாம் இந்த Secularism என்பது வந்து ஒரு தவறான விஷயம் என்பது.
ஒரு சிறப்பான ஒரு தூதர் தான் ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம். ஷுவைபே, அந்த மக்கள் எப்படி சொல்றாங்க பாருங்க, ஷுவைபே, நாங்கள் எங்கள் மூதாதையர் வணங்கிய தெய்வங்களை விட்டு விடுமாறும், நாங்கள் எங்கள் பொருட்களை சொத்துக்களை எங்கள் விருப்பப்படி செலவு செய்வதை விட்டு விடுமாறும் உம்முடைய மார்க்க தொழுகையா உமக்கு ஏவுகிறது என்று சொன்னாங்க. நிச்சயமாக நீ வந்து கிருபையுள்ளவரும் நேர்மையானவரும் தான் என்று ஏளனமாக சொன்னாங்க. அவங்க சுருக்கமா சொல்ல வந்தது என்னன்னா, நீ தொழுகிற சரி ஓகே நல்லதுதான், ஆனா அது எங்களுடைய வியாபாரம், சந்தை, சொத்துக்கள், சமூக அமைப்பு இவற்றில் வந்து மதத்தை கலக்காத அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது செக்குலர், இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் செக்குலரிசத்தோட துல்லிய வடிவமாக இருக்கிறது. எங்களுடைய பணம், வியாபாரம் இது எல்லாமே வந்து எங்களுடைய மனித சட்டத்தின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று அந்த மக்கள் விரும்பினார்கள். ஸோ பெரும்பாலும் பார்க்கலாம், இந்த ஏத்திஸ்ட் தான், நாத்திகவாதிகள் தான் இந்த கொள்கைகளை வந்து அதிகமாக தூக்கி பிடிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. நாத்திகத்துக்கான மறுப்பு நம்ம நிறைய குர்ஆன் ஆயத்துல பார்க்கலாம். 98வது அத்தியாயம் 6வது வசனம், 2வது அத்தியாயம் 188வது வசனம். ஸோ ஏத்திசம் குஃபுர் என்பதற்கு சூரா பையினா 6வது வசனம் ஆதாரமாக இருக்கிறது. அதாவது தனிப்பட்ட சொத்துரிமை வந்து அது வந்து இஸ்லாத்துல இருக்கக்கூடிய ஒரு உரிமையாக அம்சமாக இருக்கு மனிதர்களுடைய விஷயத்துல. சூரா பக்ரா 188வது ஆயத்து வந்து இதை விளக்குகிறது. அல்லாஹ் வந்து வியாபாரத்தை ஹலாலாக்கியிருக்கிறான், ரிபாவை வட்டியை வந்து ஹராமாக்கிறான் என்று சூரா பக்ராவுடைய 275வது ஆயத்து வந்து ரிபா வந்து முற்றிலுமாக தடை செய்யப்பட்டது என்பதை விளக்குகிறது. ஸோ கேபிட்டலிசத்துக்கு மறுப்பான ஒரு விஷயமாக இது இருக்கிறது. ஸோ மெட்டீரியலிசம் சம்பந்தமாக நிறைய குர்ஆன் ஆயத்துக்கள் அதுக்கான மறுப்பை வழங்குகிறது. சூரா ஹதீதுல நீங்க பார்க்கலாம், 20வது வசனமாகட்டும், அடுத்தது சூராத்துல் ஆலால 16வது 17வது வசனமாகட்டும், சூரத்து ரூம்ல 7வது வசனமாகட்டும். மேலும் ஹதீஸ்ல நீங்க பார்க்கலாம், பிரபலமான ஹதீஸ்கள் சஹீஹ் முஸ்லீம்ல இந்த துன்யா வந்து மூமின்களுக்கான ஒரு சிறைச்சாலையாக இருக்கிறது, காஃபிர்களுக்கான சொர்க்கமாக இருக்கிறது என்று சொல்றான். சூரத்துல் அன்ஆமுடைய 6வது அத்தியாயம் 165வது வசனம், இது வந்து சோசியலிசம் சம்பந்தமான அதுக்கான மறுப்பாக இது இருக்கிறது. இஸ்லாம் வந்துங்க ஒரு உயர்வான மற்றும் சமநிலையான ஒரு வாழ்க்கை முறையை வழங்குகிறது. இது வந்து Communism ஆகட்டும், Capitalism, Socialism மற்றும் வந்து பொருளாதார வாதமாகட்டும், Materialism போன்ற மனிதன் உருவாக்கிய சித்தாந்தங்களுக்கு மாறான ஒரு விஷயமாகட்டும், இவை அனைத்தும் ஒரு வகையில அல்லாஹ்வுடைய ஈமான், அல்லாஹ்வை ஈமான் கொள்வது, இறைவன் அளித்த உரிமைகள், மறுமை நம்பிக்கை மற்றும் சரியாக இருக்க வேண்டிய சமூக நீதியை எதிர்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த குஃப்ரான விஷயங்கள் இது எல்லாத்தையும் விட்டு தவிர்த்து இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய குர்ஆன் சுன்னாவே நமக்கு போதுமானதாக இருக்கிறது. சுபான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிதான் நமக்கு சிறந்த வழியாக இருக்கிறது, வாழ்க்கையுடைய எல்லா கட்டத்திலையும் எல்லா விஷயங்களிலும்.
மேலும் இதில் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே பிரபலமான Communism, Capitalism, Socialism, Materialism போன்ற சித்தாந்தங்களை முதல்ல பின்பற்றிய நாடுகள், அதற்காக வக்காலத்து வாங்கிய நாடுகள் பின்னர் என்ன செஞ்சாங்க, அவங்க தாங்களே அதை நிராகரிக்க ஆரம்பித்தாங்க, அதை பழிக்க ஆரம்பித்தாங்க. Communism பார்க்கலாம். ரஷ்யாவில் சோவியத் யூனியன் 1917 லெனின் தலைமையில் புரட்சி ஏற்பட்டது நம்ம பார்க்கலாம். இதனுடைய விளைவுகளாக என்ன ஆச்சு, கோடிக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. மதம், சொத்து உரிமை, குடும்பம் அனைத்தும் அழிக்கப்பட்டன. 1991 சோவியத் யூனியன் வந்து முற்றிலும் அழிந்தது. அடுத்தது Capitalism பாருங்க. மேற்கு ஐரோப்பா பின்பு யூஎஸ்ஏல வளர்ச்சி அடைந்தது. இதனுடைய பின்னடைவு என்ன ஆச்சு காலப்போக்கில், இதனால பெரும் பணக்கார ஏழைக்கு இடையிலான இடைவெளி அதிகரிச்சுது. மேலும் வட்டி அடிப்படையிலான பொருளாதாரம், 2008 நிதி சுரண்டல், மனநல வீழ்ச்சி என்று என்னென்னமோ ஏற்பட்டுச்சு. தடையில்லாத Capitalism ஒரு புதிய அடிமைத்தனம் என்று போப் பிரான்சிஸே சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அடுத்தது Socialism பாருங்க. ஐரோப்பா, பிரான்ஸ், ஜெர்மனி 1800களில் இந்த சமத்துவ சிந்தனைகளுடைய துவக்கம் ஆரம்பிச்சுது. இந்தியாவில் 1991 சோசியலிச கொள்கையை வந்து விலக்கி தனியார் மயத்தை ஏற்றது. சைனா வந்து கம்யூனிச நாடாக இருந்தாலும் இன்று கேபிட்டலிச வளர்ச்சியை முழுமையாக பின்பற்றுவதை பார்க்கலாம். குறிப்பாக வெனிசுவேலா போன்ற நாடுகளில் Socialism பொருளாதார வீழ்ச்சியை ஏற்படுத்தியது என்றே நம்ம பார்க்கலாம். அடுத்து Materialism பார்த்தீங்கன்னா, மேற்கு உலகத்தில் ஏற்படுத்தக்கூடிய பின்னடைவுகள் பார்த்தீங்கன்னா, ஆன்மா, மேலும் வந்து மறுமை வாழ்க்கை, இது எல்லாமே மறுத்துச்சு. அது செல்வம், புகழாகட்டும், இது எல்லாத்தையும் இதுதான் வாழ்க்கையுடைய நோக்கமாக அது ஆக்கியது. இதனால் ஏற்பட்ட விளைவுகள் மனநல பாதிப்பு, வாழ்க்கையோட நோக்கம் இல்லாமல் போகிறது, குடும்ப தகராறுகள், தற்கொலை விகிதம் அதிகமாக ஆச்சு. ஸ்டீவ் ஜாப்ஸே என்ன சொன்னார்னா, கல்லறையில மிக செல்வந்தராக இருப்பதில் பெரிதாக ஒன்றும் கிடையாது என்று சொன்னார். ஆனால் இஸ்லாம் பாருங்க, அழகா சமூக நலமும் இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சமநிலை வாழ்வியலே அது தருகிறது. அல்லாஹுவை மையமாக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையாக அது இருக்கிறது. அதாவது தௌஹீதை மையமாக்கக்கூடிய ஒரு விஷயமாக, சொத்து உரிமையையும் தருகின்ற ஒரு அழகிய மார்க்கமாகிய, மேலும் வட்டியை தடை செய்யக்கூடிய, சதக்கா அதாவது ஏழைகளுக்கான தானத்தை வழங்கக்கூடிய எல்லா சிறந்த ஒரு சித்தாந்தங்களை சொல்லக்கூடிய, வாழ்க்கை முறையை சொல்லக்கூடிய ஒரு முழுமை பெற்ற மார்க்கமாக இவைகள் இருக்கிறது. ஸோ இஸ்லாம் வந்து என்பது ஒரு முழுமையான சித்தாந்தமாக இருக்கிறதுங்க. வாழ்க்கையுடைய அனைத்து துறைகளையும் அது என்ன செய்யுது, அதை பற்றி பேசக்கூடியதாக இருக்கிறது.
இஸ்லாம் என்பது ஒரு வாழ்க்கை முறை என்று தான் நம்ம சொல்ல வேண்டும். அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு வாழ்க்கை முறை. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய அடிப்படையில் நம்பிக்கை, மார்க்கமாகட்டும், சட்ட நெறிகளாகட்டும், சமூகம், பொருளாதாரம், அரசியல் ஆகிய எல்லா துறைகளையும் ஒருங்கிணைத்து அமைக்கும் ஒரு சிறந்த கொள்கை தொகுப்பாகும். அதுதான் இஸ்லாம். அல்லாஹுவால் வழங்கப்பட்ட மனித வாழ்க்கையுடைய எல்லா துறைகளிலும் வழிகாட்டக்கூடிய முழுமையான ஒரு சித்தாந்தம் தான் இஸ்லாம், சுருக்கமாக சொல்லணும்னா.